நாட்டில் நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலை தாக்கம் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதி மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வீதியின் இருபுறமும் வெள்ளம் பாய்வதால் வீதியுடனான போக்குவரத்து பெரிதும் பாதிப்படைந்துள்ளது. இதன் காரணமாக இந்த வீதியில் காலை முதல் பாரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதுடன் போலீசாரின் தலையீட்டினால் வீதி போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக கலன் பிந்துனு வெவ மற்றும் யக்கல குருளுவெவ ஆகியவற்றின் வான்கதவுகள் இந்த வருடத்தில் முதல் முறையாக திறந்துவிடப்பட்டுள்ளன. கனமழையின் காரணமாக பதினாறு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. செக்கனுக்கு ஆயிரத்தி ஐநூறு கன அடி நீர் ஒவ்வொரு வான்கதவுகளினூடாகவும் வெளியேறுவதாக நீர்ப்பாசனத்துறை பொறியியலாளர் அதுல விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.